அமெரிக்கா இந்திய பொருளுக்கு 50% வரி விதித்துள்ளதால் திருப்பூர் ஆயத்த ஆடை மற்றும் பனியன் துறை கடுமையான பாதிப்பை சந்தித்து வருகிறது. இதன் மூலம் சுமார் 14,260 கோடி ரூபாய் இழப்பு ஏற்படும் என கணிக்கப்பட்டுள்ளது. இந்த சூழ்நிலையில் ஆயிரக்கணக்கான தொழிலாளர்களின் வாழ்வாதாரம் ஆபத்தில் உள்ளதால் தொழிலாளர்களையும் தொழிலையும் பாதிக்கும் விதமாக ஏற்றுமதியாளர்களுக்கு சிறப்பு நிதி, கடன் சலுகைகள், ஏற்றுமதி ஊக்கத்தொகை உள்ளிட்ட சலுகைகள் வழங்க வேண்டும் என அனைத்து பனியன்கள் தொழிற்சங்கங்களும் கோரிக்கை விடுத்துள்ளன. இதனை வலியுறுத்தி திருப்பூர் மாவட்ட கலெக்டர் அலுவலகம் முன்பு தொழிற்சங்க நிர்வாகிகள் ஒன்று கூடி தங்களது கோரிக்கைகளை உள்ளடக்கிய மனுவை மாவட்ட ஆட்சியரிடம் வழங்கினர். பின் செய்தியாளர்களிடம் பேசிய தொழிற்சங்கங்கள்,
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினம் அனைத்து தொழிற்சங்கங்களின் சார்பில் திருப்பூரில் பனியன் தொழிலுக்கு ஏற்பட்டிருக்கிற கடுமையான நெருக்கடிக்கு தீர்வு காண வலியுறுத்தி மாவட்ட ஆட்சித்தலைவர் மூலமாக நாட்டின் பிரதமர் அவர்களுக்கும் நிதியமைச்சர் உள்ளிட்ட பல்வேறு துறை சார்ந்த அமைச்சர்களுக்கு மனு அனுப்புகிற இயக்கத்தை இன்று நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம். அமெரிக்க அரசால் போடப்பட்டிருக்கிற 50% வரி என்பது இன்றைக்கு முழுக்க ஜவுளி உள்ளிட்ட சிறு குறு தொழில்களை கடுமையான நெருக்கடிக்கு தள்ளப்பட்டிருக்கிறது. இந்த சூழலில் ஒன்றிய அரசு மௌனம் காப்பது எந்த வகையிலும் ஏற்கத்தக்கதல்ல. ஆகவே உடனடியாக தலையிட்டு மாற்று நடவடிக்கைகளை போர்க்கால வேகத்தில் மேற்கொண்டு அழிமில் விளிம்பில் நிற்கக்கூடிய பனியன் தொழிலையும் வேலையில் நிற்கக்கூடிய தொழிலாளர்களுக்கான வாழ்வாதாரத்தையும் பாதுகாப்பதற்கு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டுமாய் அனைத்து பனியன் தொழிற்சங்கங்களின் சார்பில் கேட்டுக்கொள்கிறோம். தொழிற்சங்கங்கள் இது தொடருமேயானால் மீண்டும் கூடி எது மாதிரியான போராட்டங்களை மேற்கொள்வது என்பதை முடிவு செய்து தொழிலாளர்களை திரட்டி ஒரு மிகப்பெரிய போராட்டத்துக்கு செல்லும் என்பதை பிறகு கூடி திட்டமிடுவோம்.